வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. காய்ஸ், நீங்கள் கதற விடுறல் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் நிஜமாவே இன்றைக்கி cm punk வந்து ஜான்சனாவை கதற விட்டுட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு கலாய்ச்சி தள்ளிட்டாரு. அண்ட் அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங்ஸில் தமிழை தெரிஞ்சுக்கோங்க. 17 time champion John Cena never seen 17 greatest of all time அப்படிங்கிற மிகப்பெரிய இன்ட்ரடியூஷன். அமெரிக்காவில் எப்படி ஜான்சனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஜான்சனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. ஜான்சனா இப்போ மக்கள் மத்தியில் பேச ஆரம்பிக்காரு. ஏ சவுதி அரேபியா, நீங்கள் இது வரைக்கும் 17 டைம் சாம்பியனை பார்த்ததில்ல, இப்போ பார்த்துக்கோங்க. இந்த 17 டைம் ரேஜினை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. cm punk நினச்சிட்டு இருக்கிறான், அவன் வந்து ஏன் கிட்ட இருந்து இந்த டைட்டில் பிடுங்கிடலாம் அப்படின்னு. ஆனால் அது நடக்காது அப்படிங்கிறது நாளைக்கு நடக்க போகிற நைட் ஆஃப் சாம்பியனில் தெரிய போகுது. அவன் ஒன்றும் பட்டிஸ்டா கிடையாது என்ன எதிர்த்து சண்டை போட்டுட்டு அடித்து போகிறதுக்கு. அவன் ஒன்றும் அண்டர்டேக்கர் கிடையாது என்னை பயம் கொடுத்ததுக்கு. இந்த இடத்துல என்னை பயம் கொடுத்ததுக்கு யாருமே கிடையாது. போன வாரம் அவன் பைல் பாம்பை அவனுக்கே போட்டு அவனை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவன் நினச்சி பார்த்துருக்க மாட்டான், ஏன்னா நம்ம பேசுனதை நமக்கே திருப்பி போடுறான் அந்த சீனா, இப்படிலாம் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டான். ரொம்ப நாள் பேசணும் ஆசைண்டா, நீ என்னை பார்த்து அன்றைக்கி பேசினல்ல, அதான் அதே மாதிரி ஒரு பைல் பாம்பை உன்னை பார்த்து நான் பேசணும் அப்படிங்கிறது ஆசை. இந்த டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசணும் அப்படிங்கிறது இல்லை, எனக்கு முழுக்க முழுக்க சொந்த கதை சோக கதையை பேசணும்னு ஆசை. அதை பேசி தள்ளிட்டேன். முழுக்க முழுக்க எனக்கு சந்தோஷமாக இருக்குடா, சந்தோஷமாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குது. உன்னை வச்சு செஞ்சிட்டேம்ல. இந்த இடத்துல மக்கள் எல்லாருமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நெவர் சீன் 17 ஜான் சீனான்னா நாளைக்கு என்னுடைய டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டு போக போகிறேன். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மேட்சை கொடுக்க முடியும், ஆனால் cm பங்கால கொடுக்க முடியுமா அப்படின்னு தெரில. அவனுக்கு வேறு அடிக்கடி இன்ஜுரி ஆகிட்டு இருக்குது. கோச்சிட்டு கோச்சிட்டு வேறு அதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு ஓடிடுவான். அதே நிலமை மேபி ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை என் கூட சண்டை போட்டுட்டு வேறு ஏதாவது ரெஸ்லிங் கம்பெனிக்கு பக்கம் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் cm பங்கை பெரிதும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சினா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேச அந்த இடத்துல வந்தாரு பாருங்களா cm பங்கு. ஜான்சனாவுடைய தக்லை புத்தி மியூசிக்கை போட்டுட்டு டாக்டர் டெக்கனாமிக்காகவே வராரு. ஆக்சுவலி இது டாக்டர் டெக்கனாமிக் கிடையாது, சீனா டெக்கனாமிக் மாதிரி இது பங்கோட டெக்காமிக்.
அதை பார்த்த உடனே உண்மையிலேயே ரசிகர்கள்லாம் மயந்து போயிட்டாங்க. ஏலா ஜானு, நீ போன வாரம் வந்து என்ன மாதிரி பைப்லான் ஸ்பீச் பேசும்போது நான் ஒன்ன மாதிரி வர முடியாதால அப்படிங்கிற மாதிரி பங்கு பார்த்தீங்கன்னா பங்கு தக்காம நிற்க வராரு. ஒன் லைஃப் அந்த பாட்டை போட்டுட்டு வராரு பாருங்களேன். உண்மையிலேயே அந்த இடமே பார்க்கறதுக்கு பங்கமாக இருந்தது. ஆக்சுவலி இதெல்லாம் யூஎஸ்ஏல நடந்திருக்கணும், பங்கமாக இருந்திருக்கும். ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎம் பங்கை பயங்கரமாக ஷேர் பண்ணுறாங்க. சிஎம் பங்கும் பார்த்தீங்கன்னா வராரு. எப்படி வராரு தலைவன்? ஜான்சனா மாதிரியே வராரு. ஜான்சனா மாதிரியே நிற்கிற போட்டிருக்காரு, ஜான்சனா மாதிரியே தொப்பி எல்லாமே ஜான்சனா மாதிரியே போட்டுட்டு இப்போ ஜான்சனா மாதிரியே என்ட்ரன்ஸும் கொடுக்குறாரு. சீனா அப்படியே வாயை பொளந்து பார்க்காரு. ஏ, நான் போன வாரம் உனக்கு தக்கு லைஃப் தந்தா நீ எனக்கு ஏன் தக்கு லைஃபே திருப்பி தெரியலை? இது தாண்டா கமலஹாசன் நடித்த படத்தோட மிகப்பெரிய தக் லைஃபு அப்படிங்கிற மாதிரி இருக்கு போல இருக்குது. அண்ட் பங்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா சீனாவை பற்றி பேசுகிறாரு. போன வாரம் ஏன் முன்னாடி என்னை காப்பி அடித்த ஜான் சீனா இந்த இடத்துல இருக்கிறார். அவன் போன வாரம் என்ன ரொம்ப புகழ்ந்து தள்ளனா, என் எக்ஸ் லவ்வரை பற்றி பேசினான், லவ்வை பற்றி பேசினான், லவ்வுக்குள்ளே லவ்வை பற்றி பேசினான், சாம்பியன்ஷிப்பை பற்றி பேசினான், மைக் ஆஃப் ஆயிடுச்சாப்பா அப்படின்லாம் சொல்லி கலாய்ச்சான். ஹே காசிகோடோ ஹே கொக்காட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கலாய்ச்சான். எல்லாம் இருக்கட்டு, இந்த இடத்துல நான் தக் லைஃப் கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறேன். ஜான், இந்த கெட்டப்ப ஞாபகம் இருக்கிறா? ஞாபகம் இல்லையாப்பா? ஏ கேட்டாங்கள்ப்பா, கேட்டாங்க கிட்ட நீ பேசுனது ருத்ராக்ஸ் அட்ராக்ஷன், அதை மறந்துட்டியா? ஆமாம், என்னமோ சொன்னியே. அண்டர்டேக்கர். நான் பயன்படுத்துறதுக்கு ஒன்றும் அண்டர்டேக்கர் கிடையாதுப்பா. ஆனால் நான் பட்டிஸ்டா மாதிரி தூக்கி போட்டு மிதிப்பேன். என்னை பட்டிஸ்டா மாதிரி நினைக்காத, ஆனால் நான் உன்னை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிப்பேன். உன் சாம்பியன்ஷிப்பை அவன் எலிமினேஷன் சாம்பியனில் தூக்கிட்டு வந்தான்ல, அந்த மாதிரி நானும் பிடுங்குவேன். ஜான், உன்னை பார்க்கும்போது எனக்கு ஏதோ வந்து மோன்கன் மங்கி ஞாபகம் வருது. உன்னை பார்த்தா அப்படி தான் ஞாபகம் இருக்குது. ஏன்னா மந்திரிச்ச விட்ட கோழி மாதிரி இருக்கு என்னை பார்த்த உடனே. First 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 John, mic work ஆகுதான்னு பார்ப்போம். நல்லா ஒர்க் ஆகுதுப்பா. ஜான், போன வாரம் வந்து நீ என்னை பைபால் ஸ்பீச் மூலியமாக அசிங்கப்படுத்தின, கேவலப்படுத்தின, ரிவெஞ்ச் எடுத்துட்ட. சரி, எப்படா இவனை ரிவெஞ்ச் எடுக்கலான்னு பார்க்கும்போது உனக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்கிறான்ல, தாத்தர் ஆஃப் the economic, அதை போட்டுட்டு வந்து உன்னை கலாய்க்கலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஜானு, உண்மையிலேயே செயின் சரியான வெயிட்டுப்பா, எப்படா போட்டான்னு நடக்கிறியோ தெரில. ஒன் வால்ஸ், இந்த இடத்துல நான் ஜான்சனா மாதிரி ரேப் பண்ணட்டா, இல்லை ஜான்சனா மாதிரி பாடாவா, இல்லாட்டா அந்த முட்டாள் மாதிரி நிற்கவா? எதுவுமே செய்ய வேண்டாம். வேணா ஜான்சனா மாதிரி பேசவா? ஏ ஜான், இந்த கலர் கலர் ரெயின்போ ட்ரெஸ்ஸை எங்கேருந்து தான் நீ எடுத்துகிட்டு வாரியோ? ஆனால் இது உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு நல்லவனுக்கு தான் சூட் ஆகும். உன்ன மாதிரி மனதளவில் கெட்டவனாக இருந்துட்டு வெளிப்புறத்தில் நல்லவனாக இருக்கிற உனக்கெல்லாம் செட் ஆகாது.
ஜான், இன்னொரு விஷயம் என்ன சொன்னேன், நாளைக்கு சாம்பியன்ஷிப்பை வந்து என்கிட்ட இருந்து யாரும் பிடுங்க போகிறது கிடையாது. ஜான், நான் வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். மணி இந்த பேங்கில் இந்த மாதிரி தான் பேசினேன், கடைசியில் வந்து என்கிட்ட சாம்பியன்ஷிப் போச்சு. ஓ, நீ வந்து ஒரு ஒப்பாரி வலிச்சுட்டு சாம்பியன்ஷிப் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு புது சாம்பியன்ஷிப் உருவாக்கிட்டு போனேன். அதே நிலமை மேபி ஏற்படலாம். இந்த சாம்பியன்ஷிப் நாளைக்கு என் கிட்ட வரப்போகுது. ஆல் இண்டஸ்ட்ரி சிஎம் பாங் யார், சிஎம் பாங் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ ஜான், நீ இருக்கிற இடம் இருக்க மாட்டேன். மேபி அந்த டைமில் நீ போன வாரம் சொன்ன மாதிரி பைப் பாம் ஸ்பீச்சை நீ மீண்டும் பேச வேண்டிய ஞாபகம் வரலாம். ஐயோ என் சாம்பியன்ஷிப் பேச்சே அப்படிங்கிற பைப் பாம் ஸ்பீச் பேசலாம். ஆனால் நான் இந்த சவுதி அரேபியாவை விட்டு போகும்போது சாம்பியனாக தான் போவேன். ஏ சவுதி அரேபியா சிக்னல் எதுவுமே கட் ஆகலையே, ஏன்னா இன்றைக்கி சிக்னல் கட் ஆகி பல பேர் பேச முடியலையாம். அந்த பல பேரில் ஜான்சனாவும் ஒருத்தன் நினைக்கிறேன். ஏன்னா என் முன்னாடி நிற்கிறான், பேசுறதுக்கு அவனால் முடியலை. என்ன சொல்ல ஜானு, காலங்கள் அப்படி மாறி மாறி போகுது. ஜான், நாளைக்கு மார்னிங் நைட் ஆஃப் சாம்பியன். அந்த நைட் ஆஃப் சாம்பியனில் நான் வந்து உன் கூட மோதும் போது நான் எக்காரத்தை கொண்டு என் பழைய ஜான் அப்படிங்கிறத நினைக்க மாட்டேன். இந்த தாத்தர் ஆஃப் டக்கனாமி கேரக்டர்லாம் ஒரு மூலையில் போடு. I am the best in the world. உன்னை பல முறை வீழ்த்தினவன், உன்கிட்ட இருந்த சாம்பியன்ஷிப்பை புடுங்கினவன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்க. நாளைக்கு ஜான் இந்த சாம்பியன்ஷிப் என் கையில் இருக்கும். இந்த வேர்ல்டு இண்டஸ்ட்ரி சிஎம் பாங்கோட பேரை தான் சொல்லும், சிஎம் பாங், சிஎம் பாங். அப்போ இந்த loser John Cena, the time is now, அது எண்டிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போயிடுவான். நாளைக்கு ஒன்று சந்திக்கிறேன் ஜான், அது வரைக்கும் சாம்பியன்ஷிப்போட மகிழ்ச்சியாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு தான் ஓஜி தீ மியூசிக்கை போட்டுட்டு சிஎம் பாங் கிளம்பிட்டாரு. என்னடா இது, இவனுக்கு தக் லைஃப் கொடுக்கலாம்னு பார்த்தா நமக்கே தக் லைஃப் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஜான்சனாவும் மிரண்டு போய் நிற்கிறாரு.